வணக்கம், welcome to Nirmalsharmi kitchen. இன்றைக்கி வந்து ரெட் pumpkin kheer பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது சிகப்பு பூசணிக்காய், பாதாம் ஒரு ஆறு ஏழு, முந்திரி ஒரு அஞ்சாறு, ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய். இந்த ரெசிபி வந்து எங்கள் பெரிய நாத்தனாரோட ரெசிபி. அவங்க சொல்லி கொடுத்து எங்கள் சின்ன நாத்தனார் பண்ணுறாங்க. அது வந்து ஷேர் பண்ணுறோம். கொஞ்சம் வாசம் வர வரைக்கும் வதக்கிக்கணும் நல்லா. வதக்கின பூசணிக்காவை குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். ரெண்டு விசில் கொடுத்தா வெந்துடும். பூசணிக்காவை வதக்கி வேகிறதுக்குள்ளேயும் ஊறின அந்த பாதாமும் முந்திரியும் அரைச்சிடலாம் நல்லா நைஸாக பேஸ்ட்டாக. சேவ் பூசணிக்காய் வதக்கியாச்சு, நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். அதோட ஊறின பாதாம் தோல் எடுத்துட்டு பாதாம், முந்திரி, ஆறின பூசணிக்காய் எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வேக வச்சுக்கணும் குக்கரில். வதக்கி வேக வச்ச பூசணிக்காவை பாதாம் மிக்ஸோட போட்டு அரைச்சிக்கலாம் நல்லா. மிக்சி ஜாரில் அரைச்சதை ஒரு இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சிம்மில் வச்சு நல்லா கொதிக்கணும். முக்கால்வாசி கொதிச்சோடனே சர்க்கரை போடணும். சர்க்கரை ஒன்றுக்கு ஒன்று அளவு. அரைச்ச பூசணிக்காய் லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பாலும் ஊற்றுறோம். நல்லா கொதிச்சிருச்சு. ஏலக்காய் பொடி போடணும் கொஞ்சம் மேலே. அப்புறம் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுன்னா சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி. சர்வ் பண்ணுறதுக்கு pumpkin kheer ரெடி.